திருச்சிற்றம்பலம். திருத்தங்கல் ஸ்ரீ மீனாட்சி உடனுறை ஸ்ரீ கருநெல்லிநாதர் சுவாமி திருவடிகள் போற்றி. பதினோராம் திருமுறை காரைக்கால் அம்மையார் அருளிய மூத்த திருப்பதிகம். காரைக்கால் அம்மையார் துதி. இரவாத இன்ப அன்பு வேண்டி, இரவாத இன்ப அன்பு வேண்டி பின் வேண்டுகின்றார் பிறவாமை வேண்டும் மீண்டும் பிறப்பு உண்டே. உன்னை என்றும் மறவாமை வேண்டும் இன்னும் வேண்டு நான் மகிழ்ந்து பாடி அறவாணி ஆடும்போது, அறவாணி ஆடும்போது உன் அடியின் கீழ் இருக்க என்றார். உன் அடியின் கீழ் இருக்க என்றார். கொங்கை திறங்கி நரம்பெழுந்து, கொங்கை திறங்கி நரம்பெழுந்து குண்டு கண்வென்பர் குழிவயிற்று பங்கி சிவந்து இரு பற்கள் நீண்டு, பங்கி சிவந்து இரு பற்கள் நீண்டு பரடுயர் நீள்கனை காலோர் பெண் பேய் தங்கி அலறி உளறு காட்டில் தாழ் சடை எட்டு திசையும் வீசி அங்கங் குளிர்ந்து அனல் ஆடும் எங்கள், அங்கம் குளிர்ந்து அனல் ஆடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே, அப்பன் இடம் திரு ஆலங்காடே, ஆலங்காடே திரு ஆலங்காடே. கள்ளி கவட்டீடை காலை நீட்டி கடை கொல்லி வாங்கி மசித்து மையை வில்ல எழுதி வெடுவேடென்ன நக்கு வெருண்டு விலங்கு பார்த்து துள்ளி சுடலை சுடு பீனத்தி சுட்டிட முற்றும் சுழிந்து புழுதி அள்ளி அவிக்க நின்றாடும் எங்கள், அள்ளி அவிக்க நின்றாடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே ஆலங்காடே திரு ஆலங்காடே. வாகை விரிந்து வெண்ணெற்றொழிப்ப மயங்கு இருள் கூர் நடுநாளை ஆங்கே கூகையோடாண்டலை பாட ஆந்தை கோடதன் மேல் குதித்தோட வீசி ஈகை படர் தொடர் கள்ளி நீழல் ஏமம் இடு சுடு காட்டகத்தே ஆகங் குளிர்ந்து அனல் ஆடும் எங்கள், ஆகம் குளிர்ந்து அனல் ஆடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே ஆலங்காடே திரு ஆலங்காடே. குண்டிலோமக்கூலி சோற்றை வாங்கி குறுநரி தின்ன அதனை முன்னே கண்டிலோம் என்று கனன்று பேய்கள் கையடித்தோடிடு காடரங்கா மண்டலம் நின்று அங்குலாளம் இட்டு வாதித்து வீசி எடுத்த பாதம் அண்டம் உற நிமிர்ந்தாடும் எங்கள், அண்டம் உற நிமிர்ந்தாடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே ஆலங்காடே திரு ஆலங்காடே. விழுது நினத்தை விழுங்கியிட்டு வெண்தலை மாலை விரவ பூட்டி கழுதுதன் பிள்ளையை காளி என்று பேரிட்டு சீருடை தாவளர்த்து புழுதி துடைத்து முளை கொடுத்து போயினதாயை வரவு காணாது அழுது உறங்கும் புறங்காட்டில்லாடும், அழுது உறங்கும் புறங்காட்டில்லாடும் அப்பன் இடம் திரு ஆலங்காடே ஆலங்காடே திரு ஆலங்காடே.
பட்டடி நெட்டி உகிர்பாறுகால் பேய் பருந்தொடு கூகை பகண்டை ஆந்தை குட்டி இடமுட்டை கூகை பேய்கள் குறுநரி சென்று அணங்காடு காட்டில் பிட்டு அடித்து புறங்காட்டில் இட்ட பிணத்தினை பேர புரட்டி ஆங்கே அட்டமே பாய நின்றாடும் எங்கள் அட்டமே பாய நின்றாடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே ஆலங்காடே திரு ஆலங்காடே. சுழலும் அழல் வீழி கொள்ளி வாய்ப்பே சூழ்ந்து துணங்கை இட்டோடி ஆடி தழலுள் எரியும் பிணத்தை வாங்கி தான் தடி தின்று அணங்காடு காட்டில் கடல் ஒளி ஓசை சிலம்பொலிப்ப காலுயர் வட்டனை இட்டு நட்டம் அழல் உமிழ்ந்தோரி கதிக்க ஆடும் அனல் உமிழ்ந்தோரி கதிக்க ஆடும் அப்பன் இடம் திரு ஆலங்காடே ஆலங்காடே திரு ஆலங்காடே. நாடும் நகரும் திரிந்து சென்று நன்னெறி நாடி நயந்தவரை மூடி முதுபிணி திட்டமாடே முன்னிய பேய்க்கணம் சூழ சூழ காடும் கடலும் மலையும் மண்ணும் விண்ணும் சுழல அனல்கை ஏந்தி ஆடும் அரவ புயங்கன் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே ஆலங்காடே திரு ஆலங்காடே. துத்தங் கைக்கில்லை விளரி தாரம் உளையிலி ஓசை பண் கெழும பாடி சச்சரி கொக்கரை தக்கையோடு சச்சரி கொக்கரை தக்கையோடு தகுனிதம் துந்துபி தாளம் வீணை மத்தளம் கரடிகை வன்கை மென்தோள் தமருகங்குடமுலா மொந்தை வாசித்து அத்தனை விரவினோடாடும் எங்கள் அத்தனை விரவினோடாடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே ஆலங்காடே திரு ஆலங்காடே. புந்தி கலங்கி மதிமயங்கி புந்தி கலங்கி மதிமயங்கி இறந்தவரை பூரங்காட்டில் இட்டு சந்தியில் வைத்து கடமை செய்து தக்கவர் இட்ட செந்தி விளக்கா முந்தி அமரர் முழவின் ஓசை திசைகதுவ சிலம்பு ஆர்க்க ஆர்க்க அந்தியில் மானடம் ஆடும் எங்கள் அந்தியில் மானடம் ஆடும் எங்கள் அப்பன் இடம் திரு ஆலங்காடே ஆலங்காடே திரு ஆலங்காடே. ஒப்பினை இல்லவன் பேய்கள் கூடி ஒன்றினை ஒன்றடி தொக்களித்து பப்பினை இட்டு பகண்டையாட பாடியிருந்து அன்னறியால் அமைப்ப பப்பினை இட்டு பகண்டையாட பாடியிருந்து அன்னறியால் அமைப்ப அப்பனை அணி திரு ஆலங்காட்டுள் அடிகளை செடிதலை காரை கால் பேய் செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. அப்பனை அணி திரு ஆலங்காட்டுள் அடிகளை செடிதலை காரை கால் பேய் செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. செப்பிய செந்தமிழ் பத்தும் வல்லார் சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே. சிவகதி சேர்ந்தின்பம் எய்துவாரே எய்துவாரே. திருச்சிற்றம்பலம்.